பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக தமிழ்ச்செல்வன். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மலை நெல்லிக்காய். இந்த இது பார்த்தீங்கன்னா மலை நெல்லிக்காய். நம்ம வர்றப்ப ஸ்டார்டிங்கில் என்ன பிரச்சனை இருந்துச்சு, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வர்றப்ப பார்த்தீங்கன்னா செடிக்கு பூராமே காஞ்சி காஞ்சி ஒடிஞ்சு விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, ஆரம்பத்துலேருந்து ஃபஸ்ட்டு காயிற செடிகளை பூரா கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ நம்ம வந்தப்போ செடி காஞ்சுது, அதுதான். அதுக்கப்புறம் செடி காயவே கிடையாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, காரணம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, இந்த குருத்தோட தண்டில் புழு வந்து முட்டை வச்சு குருத்து புழுவை தான் ஒரு குச்சியோட தண்டுக்குள்ளே புழு இருந்துச்சு. அடுத்து வேர் பிரச்சனை வந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு பிரச்சனையும் வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருந்துச்சு. வேரில் காயிற மரம் அப்படியே ஒடிஞ்சு விழுந்தது. இந்த குச்சியில் பிரச்சனை வர்றது பவுட்ரு பவுடராக ஊந்து ஊந்து மேலேருந்து அப்படியே கீழே காஞ்சிட்டு வந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு பிரச்சனைகள் வந்து வந்துக்கிட்டே இருந்தது. இந்த ரெண்டு பிரச்சனையை ஃபஸ்ட் என்னென்ன கொடுத்து ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணோம் அப்படின்னா, கீழே வந்து வேர் பிரச்சனைக்கு வந்து ட்ரைகோடர்மா விரிடி, பெசிலோமைசிஸ், பிளான்ட் கேர் இந்த மூணையும் கொடுத்தோம். இரநூறு லிட்டர் பேரலுக்கு வந்து ரெண்டு லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி, ரெண்டு லிட்டரு பெசிலோமைசிஸ், ரெண்டு லிட்டரு பிளான்ட் கேரு ப்ளஸ் ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை. ஸோ இதை மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு தூருக்கும் இரநூறு லிட்டர் பேரலில் மிக்ஸ் பண்ணுறோம்னா இரநூறு தூருக்கு அதை அப்படியே கீழே அப்ளை பண்ணோம். மேலே ஸ்ப்ரேவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஞ்சான பிரச்சனைகளை எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, இந்த மரத்தோட கீழ் பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த அறிகுறிகள் தெரியும் தண்டு பகுதியில். ஸோ அதோட சிம்டம்ஸ் வச்சு மேலே ஸ்ப்ரே வந்து சூடோமோனாஸ்மு, லீஃப் கேரு ப்ளஸ் அந்த குருத்து வ வண்டு இருந்துச்சு, அதனால கிரப் ஹண்ட்ரு மெட்டாரைசியம் இந்த மூணையும் வந்து மேலே ரெண்டு ஸ்ப்ரே கொடுத்தோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டோஸ் கொடுத்து டோட்டலாக வந்து மரத்தை அர பிரச்சனையில் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தோம். அதுக்கு அடுத்தது தளவை கண்ட்ரோல் பண்ணி பூக்கணும், அதிகமாக பூக்கணும் அப்படிங்கிறக்காக பயோசைமும் எம்என் மிக்சர் இது ரெண்டும் வந்து லிக்விட் ஃபார்மில் ஃபஸ்ட்டு கொடுத்தோம் கீழே. அது அதுக்கடுத்து ஸ்ப்ரேவாக வந்து மீன் அமிலமும் எம்என் மிக்சர் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணோம். பூ எடுக்கிறப்ப பூச்சி கண்ட்ரோல் இருக்கு இன்செக்ட் கண்ட்ரோலரும், அதாவது பெவேரியா பேசியான வெர்டிசில காம்பினேஷனில் இன்செக்ட் கண்ட்ரோலரும் பெசிலஸ் துரிஞ்சியன்ஸ் இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு ஸ்ப்ரே கொடுத்தோம். ஏன்னா அந்த தண்டு புழு மாதிரி வருதுல்ல, ஸோ அதோட எஃபெக்ட் திருப்பி வந்துடக்கூடாது அப்படின்றக்காக. இப்போ ரீசெண்டாக ஒரே ஒரு ஸ்ப்ரே வந்து பஞ்சகவ்யா ஒரு ஸ்ப்ரே பண்ணோம். ஏன் வெயில் தாக்கத்தை கொஞ்சம் தாங்கணும் அப்படிங்கிறக்காக. மரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், காய் நல்லா பிடிச்சிருக்கு. மரம் வெயில் தாங்க மாட்டாமல் காய் பழுத்து கீழே விழுகுது. ஸோ இந்த கொஞ்சம் வெயில் சூட்டு தாங்கணும் அப்படிங்கிறக்காக வெறும் பஞ்சகவ்யா மட்டும் ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருக்கு. அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நான் அப்படியே உங்களுக்கு போடுறேன். நன்றி.